கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். ஆவியானவர் உன்னோடு இல்லாவிட்டால் என்ன நடக்கும் என்பதை குறித்து இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். ராஜ்யபாரம், ஆசாரித்துவம் ரெண்டு காணப்படுகிறது. பழைய ஏற்பாட்டில் ராஜ்யபாரம் அரசர்கள் செய்வார்கள், ஆசாரித்துவம் ஆசாரியர்கள் செய்வார்கள். ஆனால் புதிய ஏற்பாட்டில் ராஜ்யபாரமும் ஆசாரித்துவமும் ஒரு மனிதருக்குள்ளே கொடுக்கப்படுகிறது. ரெண்டும் ஒரு மனிதருக்குள்ளே காணப்படும். ராஜ்யபார அபிஷேகம், ஆசாரித்துவ அபிஷேகம் என்று காணப்படுகிறது. வெளிப்படுத்தல் 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம், இதோ சீக்கிரமாய் வருகிறேன், ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடிக்கு உனக்குள்ளதை பற்றி கொண்டிரு. நீ அபிஷேகத்தை பத்திரமாக காத்துக்கொண்டால்தான் ஜீவ கிரீடத்தை தருவார். கர்த்தர் சொல்லுகிற வார்த்தையை கை கொண்டால் உன்மேல் அபிஷேகம் நிலையாய் தங்கியிருக்கும். ஆவியானவரை குறித்து, ஆவியானவர் உனக்குள் இருந்து கடந்து சென்று விட்டால் என்ன நடக்கும் என்பதை குறித்து இந்த காணொலியில் மிகவும் விரிவாக தெளிவாக பிரதர் MD Jegan அவர்கள் பேசியிருக்கிறார்கள். பாருங்கள், கேளுங்கள். அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மிகவும் பிரயோஜனமாயிருக்கும். வேத சத்தியங்களை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள்.
ஹல்லேலூயா. வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் 6வது வசனம், தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியருமாக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. ஆமென். இந்த புதிய ஏற்பாட்டினுடையதான அபிஷேகம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். பழைய ஏற்பாட்டில் ராஜாக்களும் ஆசாரியரும் பிரிந்திருப்பார்கள். ஆசாரியத்துவம் என்பது வேறு, ராஜ்யபாரம் என்பது வேறு. ஆனால் புதிய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும் கர்த்தர் உங்களை என்னையும் அழைக்கும் பொழுது ராஜாக்களும் ஆசாரியருமாய் அழைத்திருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதாவது இதுக்கு பைபிள் படி சொல்லணும்னா மெல்கிசேதேக்கின் முறைமை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆரோனின் முறைமைன்னு ஒன்று இருந்துச்சு, அது நியாயப்பிரமாணம். இது மெல்கிசேதேக்கின் முறைமை. இந்த மெல்கிசேதேக்கின் முறைமை புதிய ஏற்பாட்டு முறைமையின்படி நாம் ரெண்டு அபிஷேகத்தை உடையவர்களாய் இருக்கிறோம். ஒன்று ராஜாக்குரியதான அபிஷேகம், இன்னொன்று ஆசாரியத்துவத்துக்கான அபிஷேகம். பொதுவாக நாம் ராஜ்ய பாரத்துக்குரியதான அபிஷேகத்தை நாம் விசுவாசிக்கிறோம், விரும்புகிறோம். அதன்படி நாம் நிறைய காரியங்களை செய்ய நினைக்கிறோம். ராஜ்யபாரம்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஆளுகை செய்தல், அத்தாரிட்டி. ஸோ அதில் நாம் இருக்கிறதுக்கு விரும்புகிறோம். ஆனால் ஆசாரியத்துவமும் அதில் இருக்கிறது. ரெண்டும் சேர்ந்தது தான் நம்ம. இது ஹெவன்லி பிளான் அல்லது ஹெவன்லி அபிஷேகம், பரலோகத்தினுடைய அபிஷேகம். பரலோகத்தில் தேவன் ராஜாவாகவும் இருக்கிறார், ஆசாரியராகவும் இருக்கிறார். 6ஆம் அதிகாரம் சகரியாவின் புஸ்தகம் 13வது வசனம், அவரே கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுவார், அவர் மகிமை பொருந்தினவராய் தம்முடைய சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்து ஆளுகை செய்வார், தம்முடைய சிங்காசனத்தின் மேல் ஆசாரியர் அவரும் இருப்பார். இவ்விரண்டின் நடுவாக சமாதானத்தின் ஆலோசனை விளங்கும். சகரியாவின் புஸ்தகத்தில் இருக்க 6ஆம் அதிகாரத்தில் கர்த்தர் ஆசாரியராகவும் ராஜாவாகவும் வீற்றிருப்பார். இது பரலோகத்தினுடைய திட்டம்.
அப்படிதான் கர்த்தர் பரலோகத்தில் இருக்கிறார். அந்த மாதிரி தான் நம்மளை இப்போ பூமியில வச்சிருக்கிறார். நாம இன்னும் ஒருபடி மேலே போய் சொன்னால் நம்ம ராஜாவும் இல்லை ஆசாரியரும் இல்லை, நம்ம வெறும் விசுவாசியாக இருக்கிறதா நினைக்கிறோம். அப்படியே இருந்துட்டு வாழ்க்கையை ஓட்டிட்டு போயிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறோம். இந்த ரெண்டு பொறுப்பு நம்மக்கிட்ட இருக்குது, ரெண்டு அபிஷேகம் நம்மக்கிட்ட இருக்குது. ராஜ்யபாரத்துக்குரிய அபிஷேகம், ஆசாரியத்துவத்துக்கான அபிஷேகம். இந்த ரெண்டும் நினைஞ்சு தான் நாம் செய்கிறோம். ஆனால் இந்த குறித்த ஆண்டவர் சொல்லும் பொழுது இது கொடுத்துட்டாரு. ஒரு சிலர்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, கர்த்தர் இந்த அபிஷேகத்தை கொடுத்துட்டாரு, இது கடைசி வரைக்கும் அப்படியே தான் இருக்கும், இந்த அபிஷேகம் நம்மளை விட்டு போகாது, என்ன பண்ணாலும் போகாது அப்படின்லாம் சொல்கிறாங்க. இந்த வசனத்தை வாசிங்க. வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை வாசிங்க. வெளிப்பாடு 3:11 வாசிங்க. ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடிக்கு உனக்குள்ளதை பற்றி கொண்டிரு. ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடிக்கு. உங்க எல்லாருக்கும் தெரியும், கிரீடம் என்பது எதற்கான அடையாளமா இருக்குது? ராஜ்யபாரத்துக்கான அடையாளம். ராஜாவின் தலையில் தான் என்ன வச்சிருப்பாங்க? கிரீடம் வச்சிருப்பாங்க. ஆனால் லேவியராகமத்தின் புஸ்தகத்தை நீங்க வாசிச்சு பாருங்க, 21ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை வாசி. பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து புறப்படாமலும் தன் தேவனுடைய பரிசுத்த ஸ்தலத்தை பரிசுத்த குலைச்சல் ஆக்காமலும் இருப்பானாக, அவனுடைய தேவனின் அபிஷேக தைலம் எனும் கிரீடம். அப்போ ஆசாரியத்துவத்துக்கு ஒரு கிரீடம் இருக்கிறது. அதனால தான் ஆரோனின் தலையில கிரீடத்தை வச்சாங்கன்னு தலப்பாகை நம்ம சொல்றோம். அப்போ ராஜ்யபாரத்துக்கு ஒரு கிரீடம் இருக்கிறது, ஆசாரியத்துவத்துக்கு ஒரு கிரீடம் இருக்கிறது. நமக்கு ரெண்டும் சேர்ந்து ஒரே கிரீடமாக இருக்கிறது. அதில் ராஜ்யபாரமும் இருக்குது, ஆசாரியத்துவமும் இருக்கு. இதைத்தான் கர்த்தர் சொல்றார் சபையை பார்த்து, உனக்குள்ளதை, உனக்குள்ள கிரீடத்தை. திருப்பி வாசிங்க 3:11 வெளிப்படுத்தின விசேஷம். ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடி. அப்போ நமக்குரிய சபைக்குரிய கிரீடம் எது, சபைக்கான அபிஷேகம் எது அப்படின்னா ரெண்டு கிரீடம் இருக்கு, ரெண்டும் சேர்ந்து இருக்கு நமக்கு. பழைய ஏற்பாட்டில் ரெண்டும் தனித்தனியாக இருந்துச்சு. ராஜாவுக்கு ஒரு கிரீடம் இருந்துச்சு, ஆசாரியனுக்கு தலைப்பாக ஒன்று வச்சிருந்தாங்க, தலையில ஒரு கிரீடம் வச்சிருந்தாங்க. இது ஒரு அபிஷேகம், அது ஒரு அபிஷேகம். இந்த ரெண்டத்தையும் அங்கே வச்சிருந்தார். இப்ப நமக்கு சேர்த்து ஒரே கிரீடமாக வச்சிருக்கிறார். ராஜ்யபாரம், ஆசாரித்துவம் ரெண்டும் சேர்த்து வச்சிருக்கிறார். திருப்பியும் சொல்றேன், இன்னைக்கு உள்ள விசுவாசிகளுக்கு இது ரெண்டும் நம்ம தலைமையில இருக்குன்னே தெரியாது, அல்லது இப்படி ஒரு அபிஷேகம் இருக்குன்னே நமக்கு தெரியாது. ரெண்டுத்தையுமே செய்யணும்ல. அதாவது நம்ம ஒரு இதுக்கு படிக்கிறோம், ஒரு சப்ஜெக்ட் படிக்கிறோம்னா, ஒரு கிளாஸ் படிக்கிறோம்னா 5 சப்ஜெக்ட்னா 5லையும் பாஸ் ஆகணும்ல. இல்லை நான் வந்து 1ல் நல்லா எடுப்பேன், 100 எடுத்துருவேன் மேக்ஸில், சயின்ஸ் வராது, நான் 20 தான் எடுப்பேன்னா ஃபெயில் தான், வேற ஒன்றும் செய்ய முடியாது. நீ மேக்ஸில் 100 எடுத்ததுனால அதுலேருந்து 20 மார்க் எடுத்து நான் சயின்ஸில் போட்டுக்கிறேன்னு சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி தான் ரெண்டும் இருக்குது, ஆசாரியத்துவமும் இருக்குது, ராஜ்யபாரமும் இருக்குது. ஒரு பக்கம் இப்போ ஊழியத்துக்கு, இப்போ எங்கே நாங்கள் ஊழியத்துக்கு வந்திருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், நாங்கள் அந்த ஊழியத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணிக்கிட்டே இருப்போம், அப்படியே ஆசாரியத்துவத்தில் அப்படியே கான்சன்ட்ரேட் பண்ணி ஓடிட்டே இருப்போம். ஆனால் ராஜ்யபாரம்னு ஒன்று இருக்குது, இதை பற்றி நல்ல கான்சன்ட்ரேஷன் இருக்காது. இப்போது நீங்களாம் வேலைக்கு போகிறீங்க, பிஸ்னஸ்க்கு போகிறீங்க, வேலைக்கு போகிறவங்கள பாருங்க, ராஜ்யபாரத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டே இருப்பீங்க. ராஜ்யபாரம்னா ஆளுகை செய்தல், எப்படியாவது வீடு வாங்கணும், லேண்டு வாங்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், இதில் ஓடிட்டே இருப்பீங்க. ஆசாரியத்துவத்தை பற்றி கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டீங்க. ஒரு ஊழியம் பண்ணணும், ஆண்டவருக்கு செய்யணும், அதை பற்றின கான்சன்ட்ரேஷன் இருக்காது. ஒன்று போனால் இதாவது ஒன்று இல்லை அது, இந்த ரெண்டையும் சேர்த்து செய்ய வேண்டிய மிக முக்கியமான அபிஷேகம் தான் நம்ம கையில் இருக்குது.
இதை ரெண்டையுமே செய்யறோமா? இன்னும் ஒரு படி மேலே போய் நான் இந்த இன்னைக்கு நம்ம செய்தி என்னன்னா, இப்போ அந்த சபையை பார்த்து கர்த்தர் சொல்ற வார்த்தை, ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடி. அதோட அர்த்தம் என்னன்னா, ஒருவரும் உன் அபிஷேகத்தை எடுத்துக்கொள்ளாதபடிக்கு. ஏன்னா நம்ம லேவியராகமத்தில் வாசிச்சோம் 21:12, அபிஷேக தைலம் எனும் கிரீடம் அவன் மேல் இருக்கிறது. அப்போ அந்த அபிஷேகத்தை, ராஜ்யபாரத்துக்கான அபிஷேகம், ஆசாரியத்துவத்துக்கான அபிஷேகம், ரெண்டும் கலந்த மெல்கிசேதேக்கின் முறைமைக்கான அந்த அபிஷேகம் நம் தலையின் மேல் இருக்கிறது. இந்த அபிஷேகத்தை நம்மை விட்டு எடுத்துக்கொள்ளாமலும், அப்படிதான் ஆண்டவர் சொல்றாரு, உன் கிரீடத்தை ஒருவரும் எடுத்துக்கொள்ளாமல். அப்ப நம்ம அபிஷேகம் நம்ம கிட்ட இருக்கா? நம்முடைய அபிஷேகம் இருக்கா? பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்கிறோம் என்று நாம் சொல்லுகிறோம், உண்மைதான். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிறார். இப்ப பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிறது உங்களுக்கு கன்ஃபார்மா இருக்கா? இப்ப சிம்சோன் மேல ஆவியானவர் வந்து இறங்கினார், நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா ஆவியானவர் அவனை விட்டு போனது அவனுக்கு தெரியுமா? தெரியாது. எப்பவுமே ஆவியானவர் அவனை விட்டு போயிடுவாரு. எப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, ஒவ்வொரு முறை பிரச்சனை வரும்போதும் வசனம் சொல்லும், கர்த்தருடைய ஆவியானவர் அவன் மேல் இறங்கினார் அப்படின்னு இருக்கும். அப்போ ரெண்டாவது தடவையும் இறங்கினார்னா நடுவில் ஒரு தடவை என்ன ஆயிருக்கிறாரு? இடையில போயிருக்கிறாருன்னு அர்த்தம். அவனை விட்டு வெளியே போயிருக்கிறாருன்னு அர்த்தம். திருப்பி வந்து இறங்குகிறார். இப்போ புதிய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும் அவர் நமக்குள்ள தங்கி தாபரிக்கிறார், வாசம் பண்ணுகிறார். அவர் நாம் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறோம். ஆனால் இன்னைக்கு நமக்குள்ள அந்த ஆவியானவர் இருக்கிறாரா? அந்த அபிஷேகம், ஆவியானவர் கொடுத்த அபிஷேகம் நமக்குள் காணப்படுகிறதா? அதைத்தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஏன்னா ஆண்டவர் மிக தெளிவாய் சொல்றாரு, உன் கிரீடத்தை பற்றி கொண்டிரு, விட்டுறாத, உன் அபிஷேகத்தை விட்டுறாத. அது நான் வருமளவும், நான் வர்ற வரைக்கும் அந்த கிரீடம் உங்ககிட்ட இருக்கட்டும். ஏன்னா இந்த கிரீடம் இருந்தாதான் அவர் ஜீவ கிரீடத்தை கொடுப்பார். வந்து உனக்குள்ளதை நீ பத்திரமா வச்சிருந்தீன்னா அதை எடுத்துக்கிட்டு அடுத்து என்ன கொடுப்பாரு? ஜீவ கிரீடத்தை கொடுப்பாரு அப்படின்னு இருக்கு. இப்ப இந்த கிரீடம் நம்ம விட்டு போவதற்கு என்ன காரணம்? அதைத்தான் நாம் பார்க்க போகிறோம். முதலாவது ராஜ்ய பாரத்துக்குரியதை பார்க்க போகிறோம். ஒரு வசனத்தை வாசிங்க. 1 ராஜாக்களின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை வாசிங்க.
நீ என்ன செய்தாலும் நீ எங்கே போனாலும் எல்லாவற்றிலும் புத்திமானாயிருக்கிறதற்கும் கர்த்தர் என்னை குறித்து உன் பிள்ளைகள் தங்கள் முழு இருதயத்தோடும் தங்கள் முழு ஆத்துமாவோடும் எனக்கு முன்பாக உண்மையாய் நடக்கும்படிக்கு தங்கள் வழியை காத்துக்கொண்டால் இஸ்ரவேலின் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கத்தக்க புருஷன் உனக்கு இல்லாமற்போவதில்லை என்று சொன்ன தம்முடைய வார்த்தையை திடப்படுத்துகிறதற்கும்.
அப்படின்னா கர்த்தர் என்ன சொல்றாரு? ஒரு ராஜ்யபாரம் உன்னை விட்டு போகாதுன்னு சொல்றாரு. 1 ராஜாக்கள் 2:3 கர்த்தர் சொல்றாரு, நான் சொல்லி உன்னுடைய பிள்ளைகள் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் எனக்கு முன்பாக உண்மையாய் நடக்கும்படிக்கு தங்கள் வழியை காத்து கொண்டால் உன்னுடைய சிங்காசனத்தில் பிள்ளைகள் இல்லாமல் என்ன செய்யாது? போகவே போகாது.
இதை இன்னொரு தடவை ஆண்டவர் கன்ஃபார்ம் பண்றார். வாசிங்க, 1 ராஜாக்களின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை வாசிங்க.
இஸ்ரவேலின் சிங்காசனத்தின் மேல் உட்காரும் புருஷன் உனக்கு இல்லாமற் போவதில்லை என்று உன் தகப்பனாகிய தாவீதோடே நான் சொன்னபடியே இஸ்ரவேலின் மேலுள்ள உன் ராஜ்யபாரத்தின் சிங்காசனத்தை என்றைக்கும் நிலைக்க பண்ணுவேன்.
ஆண்டவர் சாலமோன்ட்ட சொல்றதான வார்த்தை இது. கர்த்தரே சொல்றார், உன்னுடைய சிங்காசனத்தில் பிள்ளை இல்லாமல் போவதில்லை, புருஷன் இல்லாமல் போவதில்லை. அதான் ஆண்டவர் சொல்றார், உன் தகப்பன்ட்ட நான் சொல்லியிருக்கிறேன், ஸோ உன் சிங்காசனம் இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? தாவீதை ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார்கள். அந்த அபிஷேகம் தாவீதினிடத்திலிருந்து சாலமோனுக்கு வருகிறது. தாவீது கிட்ட என்ன சொல்லிட்டாரு? இந்த ராஜ்யபாரம், இந்த அபிஷேகம் உன்னை விட்டு போகாது, உன் சந்ததி மேல இருக்கும், உன் சிங்காசனத்துல ஒரு புருஷன் இல்லாமல் போவது இல்லை அப்படின்னு ஆண்டவர் சொல்லிட்டார். எல்லாம் உண்மைதான். கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார், அதான் முக்கியம். கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். இப்ப நம்ம நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, பரிசுத்த ஆவியானவர் நம்மளை விட்டு போகவே மாட்டாரு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. உண்மை. ஆனா அதுக்காக நீங்க என்ன பண்ணாலும் ஆவியானவர் உள்ளே தான் இருப்பாரா? என்ன பண்ணாலும் ஆவியானவர் உள்ளதான் இருப்பாரா? ஒரு காலகட்டத்தில் பரிசுத்த ஆவி உங்களுக்குள் வாசம் பண்ண முடியாது. எப்பொழுது? நான் இப்ப அதை தான் சொல்றோம், அதை தான் இப்ப பார்க்க போறோம். இப்ப கர்த்தர் வாக்கு பண்றாரு, உன் சிங்காசனம் உன்னை விட்டு போகாது, உன் அபிஷேகம் உன்னை விட்டு போகாது, புருஷன் இல்லாமல் போவது இல்லை. ஆண்டவர் வாக்கு பண்ணிட்டாரு. தாவீது கிட்ட சொன்னாரா? தாவீது கிட்ட சொன்னேன்னு சாலமோனுகிட்டையும் சொல்றாரு. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கன்ஃபார்ம் பண்றார், உன் அபிஷேகம் மேல இருக்குப்பா அப்படின்னு சொல்றார். ஆனா நடந்தது என்ன? வாசிங்க, 1 ராஜாக்களின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை வாசிங்க.
ஆகையால் கர்த்தர் சாலொமோனை நோக்கி, நான் உனக்கு கட்டளையிட்ட என் உடன்படிக்கையையும் என் கட்டளைகளையும் நீ கைக்கொள்ளாமற் போய் இந்த காரியத்தைச் செய்தபடியினால் ராஜ்யபாரத்தை உன்னிடத்திலிருந்து பிடுங்கி அதை உன் ஊழியக்காரனுக்குக் கொடுப்பேன்.
போச்சு, ராஜ்யபாரம் எங்க போயிருச்சு? அவங்ககிட்ட இருந்த அபிஷேகம். ராஜ்யபாரம் என்பது ஒரு அபிஷேகம். தாவீதை ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். இப்ப வசனம் என்ன சொல்லுது? நீ என் வார்த்தைக்கு கை கொள்ளாமல் போனபடியினால். அபிஷேகத்தை கர்த்தர் கொடுக்கிறது உண்மை. அந்த அபிஷேகம் நம்மகிட்ட இருக்குன்னு அவர் வாக்கு பண்ணினது உண்மை. கடைசி வரைக்கும் உங்ககிட்ட நான் வச்சிருக்கிறேன்னு சொன்னதும் உண்மை. ஆனால் அந்த அபிஷேகம் உன்னை விட்டு போகாமல் இருக்க வேண்டுமானால் அதை பற்றி கொண்டிருக்க வேண்டிய பொறுப்பு நம்ம கையில் இருக்கு. அவர் கொடுத்துட்டாருங்கிறதுனால அது அப்படியே இருக்கும்னு அர்த்தம் கிடையாது. கேட்டா உடனே கிருபை, ஆண்டவர் அதெல்லாம் ஒன்றும் செய்ய மாட்டாரு. கர்த்தர்கிட்ட கிருபை இருக்கிறது. அந்த கிருபை எப்போ வரைக்கும் இருக்குது? அவர் சொல்லுகிற வார்த்தையை கேட்டு கீழ்ப்படிஞ்சு நீங்கள் செய்கிற வரைக்கும் இருக்கு. இருதயத்தை கடினப்பட்டு ஒரு இடத்துல செய்யாம போய், இதே சாலமோன்ட்ட தான் கர்த்தர் சொன்னாரு, உன்னை விட்டு ராஜ்யபாரம் போகாதுன்னு. அதே சாலமோன்ட்ட தான் சொன்னாரு, உன்னை விட்டு எடுத்து உன் ஊழியக்காரங்க கையில நான் கொடுத்துட போறேன், உன் அசிஸ்டன்ட் கிட்ட கொடுத்துட போறேன், உன் கூட இருக்கிறவன்ட்ட கொடுத்துட போறேன். நான் எப்பவுமே சொல்வேன், ஒரு ஊழியமோ அல்லது ஒரு அழைப்போ அல்லது ஒரு ஆசீர்வாதமோ உங்க கையில இருக்க ஆண்டவர் கொடுத்ததை அதை எடுத்து இன்னொருத்தன் கையில கொடுக்கறத நீங்க பாக்குறீங்க பாருங்க, அந்த மாதிரி கொடுமை உலகத்துல வேற ஒண்ணு கிடையாது.
உங்ககிட்ட ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் அது இருக்கட்டும், என்ன வேணா இருக்கட்டும், அது உலக ஆசீர்வாதமாவே இருக்கட்டுமே, அல்லது கர்த்தர் உங்களுக்கு கொடுத்ததாவே இருக்கட்டுமே, அதை கர்த்தர் உங்ககிட்ட இருந்து எடுத்து உன் பக்கத்துல இருக்கிறவன்கிட்ட கொடுப்பாரு. அதுதான் இருக்கிறதுலே கொடுமை. சில விஷயங்களை நாம் சாதாரணமாக படிச்சுட்டு போறோம் வேதாகமத்தில். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரத்தை வாசித்து பாருங்க. அது படிக்கிறதுக்கு ரொம்ப சாதாரணமாக இருக்கும். ஆனால் அங்கே நடக்கிற சம்பவம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு கொடுமையான சம்பவம். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆதியாகமம் 17 கர்த்தர் ஆபிரகாம் கிட்ட சொல்லக்கூடியதான ஒரு வார்த்தை அவர் சொல்றார் பாருங்க. 17ஆம் அதிகாரம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 15, 16 வாசிங்க.
பின்னும் தேவன் ஆபிரகாமை நோக்கி, உன் மனைவி சாராயை இனி சாராய் என்று அழையாதிருப்பாயாக. சாராள் என்பது அவளுக்கு பேராயிருக்கும்.
நான் அவளை ஆசீர்வதித்து அவளாலே உனக்கு ஒரு குமாரனை. இதே ஆண்டவர் தான் சொன்னாரு ஆபிரகாமை பார்த்து, நான் உனக்கு ஒரு குமாரனை தருவேன். இந்த வார்த்தையை நீங்க புரிஞ்சுக்கணும் அழகா. ஆண்டவர் சொன்ன வார்த்தை, நான் உனக்கு உன் கர்ப்பப்பிறப்பாய் இருப்பவனே. அந்த இடத்துல சாராளே வராது. 15ஆம் அதிகாரம் ஆதியாகமத்தை வாசிக்கும் போது உன் கர்ப்பப்பிறப்பாய் இருக்கிறவனே. அவர் கேட்பாரு, இந்த தமஸ்கு ஊரானாகிய எலியேசர் இருக்கட்டுமா? இல்ல ஆண்டவரே, அப்புறம் எனக்கு பிள்ளை இல்லாமல் இருக்கிறதே. கரெக்டா ஒரு வார்த்தை ஆண்டவர் சொல்வாரு, உன் கர்ப்ப பிறப்பாய் இருக்கிறவனே அப்படிம்பாரு. இப்போ அதே ஆண்டவர் தான் சொல்றாரு 17ஆம் அதிகாரத்துல, சாராளாலே உனக்கு ஒரு குமாரனை தருவேன். அது நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் சாதாரணமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நார்மலா பார்க்கும்போது எப்படி இருக்கும்? ஆகாரால் இல்ல சாராளால் தான் தருவேன்னு சொல்ற மாதிரி நம்ம எடுத்துக்கிறோம். அதோட ஆக்சுவல் அர்த்தம் என்னன்னா, உன்னால சாராளுக்கு குமாரன் அல்ல, சாராளால உனக்கு குமாரன். ஆசீர்வாதம் மாறுது. இந்த இடத்துல சொல்றாரு, ஆபிரகாம் பதிலா ஆபிரகாம், சாராய்க்கு பதிலா சாராள். பிளஸ்ஸிங் அப்படியே, நான் அவளை ஆசீர்வதித்து. ஃபர்ஸ்ட் ஆண்டவர் என்ன சொன்னாரு? நான் உன்னை ஆசீர்வதித்து உனக்கு ஒரு குமாரனை தருவேன். இப்ப சொல்றாரு, அவளை ஆசீர்வதித்து அவளுக்கு ஒரு குமாரனை தருவேன். அப்படியே அபிஷேகம் அவன் மேல போயிருச்சு பாருங்க. காரணம் என்ன? உனக்கு கொடுக்கப்பட்டதான அந்த அழைப்பினுடைய மேன்மை தெரியாமல் ஆகார் இடத்துல சவுலின் மேல் இருந்த ராஜ்ய பாரம் அப்படியே எடுத்து தாவீது கிட்ட போயிடுச்சு பாருங்க. அதுதான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கர்த்தர் சொல்லுகிற வார்த்தையை கை கொண்டால் உன் அபிஷேகம் உன்மேல் நிலையாய் தங்கியிருக்கும். ஆவியானவர் இருக்கிறாரு, அதனால அவர் சொன்னபடி அவர் போக மாட்டாரு. உண்மைதான், ஆவியானவர் இரக்கத்தின் தேவன் தான். கடைசி வரைக்கும் இருந்து நம்மளை காப்பாற்ற முயற்சிக்கிறார். பாவத்தை குறித்து, நீதியை குறித்து, நியாய தீர்ப்பை குறித்து உலகத்தை கண்டித்து உணர்த்தி, நமக்குள்ள இருக்கிற உலகத்தை கண்டித்து உணர்த்தி சுத்திகரித்து மணவாளனுக்கு ஏற்ற மணவாட்டியாக கற்புள்ள கன்னிகையாக நம்மளை கொண்டு போய் நிற்க வைக்கிறது ஆவியானவர் பிரயாசப்படுறார். எல்லாம் உண்மைதான். ஒரு லிமிட்டுக்கு மேல என் வார்த்தையை கை கொள்ளாமல் போனால். இப்போ யோசிச்சு பாருங்க, சாலமோன் தேவனுக்கு ஆலயம் கட்டினவன், அப்படித்தானே? நம்ம எல்லாருக்கும் தெரியும் தானே? வாசிங்க, 1 ராஜாக்களின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 6 முதல் 8 வசனங்களை வாசிங்க.
சாலொமோன் தன் தகப்பனாகிய தாவீதைப் போல கர்த்தரை பூரணமாய் பின்பற்றாமல் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதைச் செய்தான். அப்பொழுது சாலொமோன் எருசலேமுக்கு எதிரான மலையிலே மோவாபியரின் அருவருப்பாகிய காமோசுக்கும் அம்மோன் புத்திரரின் அருவருப்பாகிய மோளோகுக்கும் மேடையை கட்டினான். இப்படியே தங்கள் தேவர்களுக்கு தூபங்காட்டி பலியிடுகிற அந்நிய ஜாதியான தன் ஸ்திரீகள் எல்லாருக்காகவும் செய்தான்.
இங்க பக்கம் இவன் தான் ஆலயம் கட்டினா, இவனே இப்போ பிசாசுக்கும் ஆலயம் கட்டுறான். நீங்க எருசலேமுக்கு எதிரான மலைன்னு பார்க்கக்கூடாது. எருசலேம் என்பது தேவனுடைய ராஜ்யபாரத்தின் தலைமை பீடம், ஹெட் குவார்டர்ஸ். கர்த்தருடைய ஹெட் குவார்டர்ஸ்க்கு அகைன்ஸ்டா பிசாசுக்கு ஒரு ஹெட் குவார்டர்ஸ் கட்டுறான். யாரு? சாலமோன். நம்ம பல நேரத்தில் என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம், இவர் அப்படி செய்யலாமா, இவர் அப்படி பண்ண மாட்டாரு. நான் எப்பவும் சொல்வேன், கர்த்தருடையதான வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற ஊழியக்காரன் கடைசி வரைக்கும் அவன் அப்படியே தான் போயிடணும். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற விசுவாசி அப்படியே தான் போயிடணும். சிலர் வந்து ஊழியக்காரனை அப்படியே என்னவாக்கிடுவாங்கன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, தேவனுக்கு பதிலாக கொண்டாந்து நிறுத்திடுறாங்க. நான் ஒரு தம்பிகிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவன் சொன்னான், அவர் டிவியில் பேசிட்டு இருக்கிறார், அவர் வந்து அகைன்ஸ்ட் டு பைபிள் சொல்றாரு, தப்பா சொல்றாரு, பைபிள்ல அப்படி ஒன்று இல்லை, அவர் சொல்றாரு இப்படி ஒன்று. இப்போ நான் அந்த தம்பிகிட்ட சொல்றேன், என்னப்பா அவர் இப்படி சொல்றாரு அப்படின்னா, அந்த தம்பி சொன்ன வார்த்தை எனக்கு மறக்கவே இல்லை. 15 வருஷம் 10 வருஷம் ஆக போகுது. அவன் சொன்னான், அண்ணே பைபிளை விடுங்கண்ணே, அவர் சொன்னால் கரெக்டாக தானே இருக்கும்னு. எந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிடுச்சு பாருங்க. நம்ம என்ன நினைக்கிறோம், அவங்க சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும்னு. நாங்கள் எப்பவும் மெசேஜில் சொல்வேன், நாங்கள் சொல்றது எல்லாமே கரெக்டுன்னு அப்படியே எடுக்காதீங்க. வசனம் சொல்லுது, பெரோயா பட்டணத்தார் வசனத்தை என்ன செஞ்சாங்களாம்? ஆராய்ந்து பார்த்தார்கள். பவுல் சொன்னதே ஆராய்ஞ்சு பார்த்துருக்கிறாங்க. யார் சொன்னாலும் ஆராய்ஞ்சு பாருங்க. அவர் சொன்னா சரியா இருக்கும், அந்த பாஸ்டர் சொன்னா சரியா இருக்கும், இந்த ஊழியக்காரர் சொன்னா சரியா இருக்கும், அந்த தீர்க்கதரிசி சொன்னா சரியா இருக்கும், இந்த அண்ணன் சொன்னா சரியா இருக்கும். யார் வேணாலும் சொல்லட்டும், யார் வேணாலும் சொல்லட்டும். தவறு பண்ணாத ஒரே ஒருத்தர் தான் இருக்கிறார், அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். யார் வசனம் சொன்னாலும் ஆராய்ந்து பாருங்க, நலமானதை பிடிச்சு கொள்ளுங்க, கரெக்டான்னு பாருங்க. எந்த கை ஆலயம் கட்டுச்சோ அதே கை பிசாசுக்கு ஆலயம் கட்டுச்சு. இன்னைக்கு இதுதான் நடந்துட்டு இருக்குது. ஆனா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, ஆலயம் கட்டின இந்த ஆளு பிசாசுக்கு ஆலயம் கட்டினா ஆனாலும் கர்த்தர் கிருபை உள்ளவர், அவனோடு கூட இருப்பார். அதெல்லாம் ஆண்டவர் விட மாட்டாருங்க. ஏ, அவன் தான்ப்பா பிசாசுக்கு ஆலயம் கட்டுறான், அவன் தான்ப்பா பைபிளுக்கு அகைன்ஸ்டா போறான், வசனத்தை கை கொள்ளாமல் போனபடியினால். திருப்பியும் சொல்றேன், நீ ஃபாலோ பண்ண வேண்டியது இயேசு கிறிஸ்துவை மட்டும்தான். நீ வர்ஷிப் பண்ண வேண்டியது இயேசு கிறிஸ்துவை மட்டும்தான். அவர் மட்டும்தான் பரலோகத்துக்கு ஏறி சக்சஸ்ஃபுல்லா போன ஒரே தேவன்.
நீ மனுஷனை ஃபாலோ பண்றதை நிறுத்து. மனுஷன் பேசுறத கேளுங்க, சரியா இருந்தா எடுத்துக்கோங்க, சரி இல்லையா விட்டுருங்க. இன்னைக்கு ஒரு கூட்டம் அப்படியே எது சொன்னாலும் சரி. சாலமோன் ஆலயம் கட்டினார்லங்க ஒரு காலத்துல, ஆமாங்க. இப்ப அவர் தாங்க மோலேகுக்கு கட்டி இருக்கிறார் மேடை. மோலேகு கட்டினதை விடுங்க, ஆலயம் கட்டினாரா இல்லையா இப்படி வந்துடுறான். இப்ப என்ன சொல்றான்? ஆலயம் கட்டினவருங்க அவருங்க. அவர் ஆலயம் கட்டினது உண்மைப்பா. இன்னைக்கு மோலேகு கட்டிட்டாரு, இன்னைக்கு தேவனை விட்டு தூரம் போயிட்டாரு, இன்னைக்கு வசனத்தை கை கொள்ளாம போயிட்டாரு, இன்னைக்கு கர்த்தருக்கு அருவருப்பானதை செஞ்சிட்டாரு. வசனம் சொல்லுது, உன் ராஜ்யபாரம் உன்னை விட்டு போயிற்று, உன் அபிஷேகம் போச்சு. வாசிங்க ராஜாக்களின் புஸ்தகம், 2 ராஜாக்களின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 23வது வசனம் வாசி.
கர்த்தர் தீர்க்கதரிசிகளாகிய தம்முடைய ஊழியக்காரர் எல்லாரையும் கொண்டு சொல்லியிருந்தபடி அவர்களை தமது சமூகத்தை விட்டு அகற்றுகிற வரைக்கும் அவைகளை விட்டு விலகாதிருந்தார்கள். இப்படியே இஸ்ரவேலர் தங்கள் தேசத்தினின்று அசீரியாவுக்கு கொண்டு போகப்பட்டு இந்நாள் வரைக்கும் இருக்கிறார்கள்.
ராஜ்யபாரம் போயிடுச்சு, பினிஷ். அசிரிய சாம்ராஜ்யம் வந்துடுச்சு. என்றென்றைக்கும் ஒரு புருஷன் உன் ராஜ்யபாரத்தில் இருப்பான்னு சொன்ன வார்த்தை இப்ப இல்லாம போயிடுச்சு. ராஜ்யபாரமே இல்லை, அபிஷேகமே இல்லை. இன்னைக்கு நிறைய பேர் ராஜ்யபாரத்துல உட்கார்ந்ததுனால வசனத்தை கை கொள்ள வேண்டாம்னு நினைச்சுக்கிறாங்க, என்ன வேணாலும் பண்ணிடலாம்னு நினைச்சுக்கிறாங்க. இப்பவும் சொல்றேன், ஆவிக்குரிய வாழ்க்கையிலே தடுமாற்றம் வருவது, ஊழியத்தின் பாதையிலே தடுமாற்றம் வருவது, சூழ்நிலைகள் அப்படி நடக்கும். அதிலிருந்து விடுபட்டு கர்த்தர் உணர்த்துவார், கர்த்தர் சொல்லுவார், தீர்க்கதரிசிகளை வச்சு சொல்லுவார், வசனத்தை வச்சு சொல்லுவார். அதன் நிமித்தம் தன்னை சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏன்னா நீ உன் மேல் உள்ள அபிஷேகத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கு, அந்த அபிஷேகத்தை நீ பாதுகாத்துக் கொள்ளணும்னா, இங்க நம்ம யாருமே இங்க தப்பு பண்ணாதவங்க கிடையாது, பலவீனமானவங்க நம்ம எல்லாரும். இந்த பலவீனத்திலிருந்து ஆவியானவர் பலப்படுத்துகிறார். அதை தான் அவர் கண்டித்து உணர்த்துவார். உணர்த்தும் போது நாம நம்மளை என்ன பண்ணிக்க வேண்டியிருக்கு? அந்த உணர்த்துதலுக்கு செவிசாய்க்க வேண்டியிருக்கு. செவிசாய்த்து கொஞ்சம் கொஞ்சமா, ஏன்னா உன் அபிஷேகம் முக்கியம், உன் அபிஷேகம் முக்கியம். அதை பாதுகாத்துக் கொள்வதற்கு நீ அதுல இருந்து கொஞ்சம் வெளியே வரணும். இல்லை நான் கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருப்பேன், அதிலே தான் இருப்பேன், அதிலே தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னா ஒரு நாள் உன் ராஜ்யபாரம் அசிரியரிடத்தில் போகும். ஒரு நாள் உன் அபிஷேகம் உன்னை விட்டு இன்னொருத்தருக்கு தாண்டி போகும். அது தாண்டி போகாதபடிக்கு பத்திரமாய் பாதுகாத்துக் கொள்ளும்படி தான் ஆண்டவர் சொல்றார், உனக்குள்ளதை பற்றி கொண்டிரு.
இதே போன்ற வேத விளக்கங்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். தேவன் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.